ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் திரிபுஷ்கர யோகம் வருகிறது. 3/5/2025 சனிக்கிழமை இந்த திரிபுஷ்கர யோகம் வருது. ஒரு விஷயத்தை நம்ம செய்தோன்னா மீண்டும் மீண்டும் அதை செய்யக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு வரும். ஒரு சில நட்சத்திரங்கள் திதிகள் ஒன்று சேரும்போது ஜோதிடத்தில் இந்த திரிபுஷ்கர யோகங்கிறது நமக்கு வரும். மாதந்தோறும் இந்த யோகம் வரும். சில மாதத்தில் இந்த யோகம் வராமலே இருக்கும். இந்த மாதம் சனிக்கிழமையில் திரிபுஷ்கர யோகம் வருது. இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நம்ம என்ன நல்லதையெல்லாம் இந்த நாளில் செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். இன்றைக்கி நீங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்கினீங்கன்னா மீண்டும் மீண்டும் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பை துவங்கினீங்கன்னா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பேங்கில் அக்கௌண்ட்டு தொடங்குறது, சீட்டு கட்டுறது, தங்க நகை சீட்டு போடுறது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குறது, புது துணிமணி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யலாம். மீண்டும் மீண்டும் அந்த பொருள் உங்கள்கிட்ட சேரும். மீண்டும் மீண்டும் நடக்க வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியத்தை இந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. இந்த யோகத்தில் கட்டாயம் திருமணம் செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் காமிக்கக்கூடாது. ஒரு அவசரம் அப்படின்னா நம்ம போகலாம். புதுசாக செக்கப் பண்ண போகிறோம், நார்மல் செக்கப் அப்படின்னா அது பண்ண வேணாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் இந்த நாளில் தொடங்க வேண்டாம். பெரிய அளவில் யார்ட்டையும் சண்டை போட்டுக்கக்கூடாது. இதை தவிர நம்ம கோவில் குளங்கள்லாம் போயிட்டு வரலாம். இந்த தினத்தில் யாருக்காவது அன்னதானம் செய்யலாம். ஆன்மீக சார்ந்த புண்ணிய விஷயங்களை நம்ம இந்த நாளில் செய்யலாம். வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி சண்டை போட்டுக்காதீங்க, பகை வளர்த்துக்கக்கூடாது. சில கஷ்டங்கள்லாம் நம்மை தொடரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி கஷ்டமான விஷயங்கள்லாம் இந்த நாளில் செய்யக்கூடாது. கஷ்டம் நமக்கு மீண்டும் மீண்டும் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு சில கிழமை, திதி, நட்சத்திரம் மூணும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம திரிபுஷ்கர யோகம்னு சொல்லுவோம். கிழமையில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துவிதியை, சப்தமி, துவாதசி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம், பூரட்டாதி, புனர்பூசம், கார்த்திகை, உத்திராடம் இந்த நட்சத்திரம். இப்போ நம்ம சொன்ன இந்த கிழமை, திதிகள், நட்சத்திரம் சேர்ந்து வரும். ஒரு குறிப்பிட்ட கிழமை, குறிப்பிட்ட திதி, குறிப்பிட்ட நட்சத்திரம் சேரும்போது இந்த திரிபுஷ்கர யோகம் வருகிறது. நாளை தினம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சப்தமி, அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் புனர்பூச நட்சத்திரம், இந்த மூணுமே உங்களுக்கு சேர்ந்து வருது. மே 3, 2025 சனிக்கிழமையில் அனைத்தும் சேர்ந்து வருது. காலையில் பார்த்தீங்கன்னா 7:51லேருந்து மதியம் 12:34 வரைக்கும் இந்த அனைத்து நட்சத்திரங்களும் அனைத்து மூன்றும் மூன்று யோகமும் சேர்ந்து வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம என்ன வாங்கினாலும் சரி, அது நமக்கு திரும்ப திரும்ப நடக்கும். அதனால் நீங்கள் கெட்டது செய்தாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும், நல்லது செய்தாலும் நமக்கு அது திரும்ப திரும்ப நடக்கும். நிறைய பணம் சேரணும், நிறைய தங்கம் சேரணும், வீட்டில் வெள்ளி பொருட்கள் எல்லாம் சேரணும் அப்படின்னா நீங்கள் நாளை தினம் இந்த நேரத்தில் நீங்கள் தங்கம், வெள்ளி இல்லை மற்ற பொருட்கள் நீங்கள் வாங்கலாம். ஆனால் இதை நம்ம வாங்கணுங்கிறதுக்காக கடன் வாங்கி மட்டும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கிட்டோன்னா மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த நேரத்தில் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி கொடுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருங்க. கடன் வாங்குவது, சண்டை போடுவது இதை மட்டும் வேண்டாம். இந்த மாதிரி எதிர்மறையான வேலையை மட்டும் செய்யாதீங்க. உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய, வேதனை கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் இந்த நாளில் செய்யாதீங்க. அற்புதம் வாய்ந்த ஒரு நல்ல ஒரு நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. நன்றி.